விஜய அவமானப்படுத்துகிறாரா சஞ்சய்? எதிர்கட்சிக்கு ரூட் போட்டு கொடுத்த வாரிசு. விஜய் பையன் ஜேசன் சஞ்சய் இப்ப இயக்குனரா அறிமுகமான இந்த நிலையில லைகா புரொடக்ஷன் தயாரிப்புல சஞ்சய் கிஷன் ஹீரோவா நடிச்ச இந்த படத்தை இயக்கியிருக்காங்க அப்படின்னு அறிவிப்பு வெளிவந்திருக்கு. தமன் தான் இந்த படத்துக்கு இசையும் அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமீபத்துல வெளிவந்த மோஷன் போஸ்டர் ரொம்பவே வித்தியாசமா இருந்து இந்த நிலையில சஞ்சய்க்கு பாராட்டுக்கும் குமிஞ்சு வந்துச்சு. அதே மாதிரி அடுத்த கட்ட அப்டேட்டை ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க விஜய் ரசிகர்கள். இந்த நிலையில இன்னொரு சர்ச்சையும் அவரை சுத்தி வந்துட்டு இருந்துச்சு. அதாவது சஞ்சய் இயக்குனர் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொன்னதுமே விஜயோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியறதுக்காக எல்லாருமே ரொம்பவே ஆவலோடு இருந்தாங்க. ஆனா அப்படி எதுவுமே நடக்கல அப்படிங்கிறதுக்காக சஞ்சய் தான் லைகா சுபாஷ் கிட்ட ஸ்கிரிப்ட் கொடுப்பது போல போட்டோவும் வெளிவிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல ஏன் விஜய் கூட இல்ல அப்படின்ட்டு மறைமுகமா நிறைய கேள்வியும் வந்துட்டு இருக்கு. அரசியல் வட்டாரத்துல கூட இது வெளிப்படையான பேச்சா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே விஜய் த்ரிஷாவோட கிசுகிசு ரொம்பவே அவங்க குடும்பத்துல ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால மனைவி அவங்க பிள்ளைங்க யாருமே விஜயோட பேசுறது இல்ல அப்படின்னு கூட சினிமா விமர்சனங்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப சஞ்சயோட நியூ பிகினிங்க்கு ஏன் விஜய் கூட இல்ல அப்படின்னு பல கேள்வியும் கேட்டு வந்துட்டு இருக்காங்க ரசிகர்கள். என்னதான் மனஸ்தாபம் கருத்து வேறுபாடு இருந்தாலும் விஜய் ஒரு பெரிய அந்தஸ்துல இருக்காங்க. இப்ப அரசியல்ல கூட அவங்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருக்கு. அத அவரோட வாரிசு உணரவில்லையா அப்படின்னு எதிர்கட்சிக்கு அவரே ரூட் போட்டு கொடுத்து விட்டாரா அப்படின்னு தளபதி ரசிகர்கள் புலம்பி வந்துட்டு இருக்காங்களாம்.